வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அனலாக் எஃப்எம் ரேடியோவில் ஒரு வெறும் இது கூட இதில் இருக்கிற ஆண்டனால வெறும் ஆண்டனா எதுவுமே கனெக்ட் பண்ணாமல் ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு சிங்கிள் ஒயரை யூஸ் பண்ணி நான் வந்து ஒரு தெளிவாக வந்து எஃப்எம் எடுக்க வச்சு காட்டுறேன். அது எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து டெமோ வந்து காட்டுறேன், நீங்களே வந்து அதை பாருங்கள்.
Offered free accommodation during their unplanned stay in the region. Tourists who have checked out from the hotels or guest houses and are stranded in Leh can avail this relief gesture from the hospitality industry. Our correspondent has filed.
Operation of all the scheduled flight to Leh sector operation. The stakeholder of
Yash Yash ಅವ್ರನ್ನ ಇಷ್ಟಪಡೋರು ಕಹಾ ಅಂದ್ರೆ ಊರ್ ತುಂಬಾ ಹೇ ಅನ್ನೋದಕ್ಕೆ ಉದಾಹರಣೆ ನಮ್ಮ ದೇಶ.
ஆடினார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் இல்லை என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய ரூபம் சொக்கநாத ரூபம். பிறவியே வேண்டும்.
ஓகே நண்பர்களே, இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து நியர்பையில் ஒரே ஒரு சேனல் தான் வந்து இருக்குது, தருமபுரி. கிட்டத்தட்ட எனக்கும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ரேஞ்சு தான். ஸோ அந்த அந்த சேனல் வந்து நல்லா தெள்ள தெளிவாகவே எடுத்துச்சு. நான் நீங்களே வந்து வீடியோவில் தெள்ள தெளிவாக வந்து காமிச்சிருப்பேன். வெறும் ஒரே ஒரு வயரை வச்சு எப்படி வந்து நான் வந்து அனலாக் ரேடியோவில் வந்து கேட்க வச்சேன்னு சொல்லி. அதுக்கு அது போக சென்னை வானொலி வந்து ரிசீவ் ஆகிருக்கும். அது வந்து அஞ்சல் ஒளிபரப்பு தான். எனக்கும் அந்த ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் வந்து இருக்குது. லோ கிலோவாட்டில் ஒளிபரப்புற ஒரு சேனல் தான். எல்லா சிக்னலுமே வந்து எல்லாமே வந்து லாங் ரேஞ்ச் சிக்னல், கிட்டத்தட்ட வந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறதா. எல்லாமே வந்து பெங்களூர்ல இருந்து ஒளிபரப்புறாத ninety two point seven, ninety one point nine, so ninety five, ninety eight point three. So இந்த இதெல்லாம் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன், நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. சரி, இது இந்த அனலாக் ரேடியோவில் எப்படி வந்து எந்த ஆண்டனாலாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து இப்படி லாங் ரேஞ்ச் சிக்னல் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு ரூம் இருக்குன்னா, ஸோ நீங்கள் நீங்கள் கொண்டு போய் இந்த எஃப்எம் பிளேயரை கொண்டு போய் சென்டர் ரூமில் வச்சீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஸோ உங்களுக்கு வெளிப்புறம் எது வந்து பக்கமோ நியர்பையோ, ஸோ அந்த இடத்துல வந்து வச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீட்டருக்கோ வயரை தொங்க விட்டு ஸோ கொஞ்சம் வெளிப்புறத்துலேயே வந்து விட்டீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சிக்னல் வந்து நல்லா வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பாயிண்டில் நான் வந்து எஃப்எம் தவிர்த்து வேற எந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வந்து எதுவுமே வந்து நான் வந்து பயன்படுத்தின பயன்படுத்த மாட்டேன். உதாரணத்துக்கு இந்த டிவி பக்கத்தில் கொண்டு போய் வைக்கிறது, இந்த செல்போன் பக்கத்தில் கொண்டு போய் வைக்கிறது, இந்த ஆர்ஓ வாட்டர் பக்கத்தில் கொண்டு போய் வைக்கிறது, இந்த கரண்ட் அடுப்பு பக்கத்தில் வேற என்ன வேற ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமோ அது பக்கத்தில் கொண்டு போய் வைக்க மாட்டேன். அதுக்குன்னு தனி தனியாக ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்கு. ஸோ அதில் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி இது பக்கத்துலலாம் கொண்டு போய் வச்சு நீங்கள் வந்து எஃப்எம் சிக்னலில் வந்து ரிசீவ் பண்ணால் கண்டிப்பாக வந்து அதுலேருந்து வர ஃப்ரீக்குவன்சி வந்து இதில் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதன் மூலமாக இது வந்து கேட்காது, உங்களுக்கு நல்ல கெயினாக உள்ள சேனல் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த சேனல் இந்த லாங் ரேஞ்ச் சிக்னல் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்காது. ஸோ நான் எல்இடி வந்து நான் யூஸ் ப அதுக்கும் நான் எல்இடி பல்புக்கும் இதுக்கும் நிறையா டிஸ்டன்ஸில் தான் வந்து நான் இந்த ரேடியோ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஓகே நண்பர்களே, ஸோ உங்கள் அருகிலேயே இந்த மாதிரி நிறைய எஃப்எம் ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சேனல் வந்து கிடைக்கலனா நான் சொன்னது மாதிரி ஒரு மீட்டருக்கோ ஒன்றரை மீட்டருக்கோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காப்பர் ஒயர், நல்ல காப்பர் ஒயராக யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வந்து மேல் நோக்கி தொங்க விடும் போதோ அல்லது ஜன்னலுக்கு வெளியில் எடுத்து விடும் போதோ நீங்களும் இந்த மாதிரி நல்லா தெளிவாக வந்து கேட்கலாம். ஆண்டனாவே இல்லாமல் வந்து நீங்கள் கேட்கலாம். இந்த ஒரு சிங்கிள் ஒயரை தொங்க விட்டால் மட்டும் சிக்னல் வந்துருமா அப்படின்னா ஸோ அது மட்டும் கிடையாது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு எஃப்எம் ரிசீவர் வந்து இருக்கணும். நீங்கள் கடையில் வாங்கும் போதே கண்டிப்பாக பார்த்து செக் பண்ணி அது வந்து எஃப்எம் வந்து நல்லா வந்து ரிசீவ் பண்ணுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சஜஸ்ட் பண்ணுறது வந்து அனலாக் ரேடியோ தான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வானொலி பெரிய பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அனலாக்லேயே வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து சிக்னலை வந்து நல்லா வந்து கெயினாக வந்து ரிசீவ் பண்ணி கொடுக்கும். நீங்களும் வந்து நல்லா லாங் ரேஞ்ச் சிக்னலு எல்லாமே ப உங்களுக்கு நியர்பையில் இருக்க எல்லா சேனலும் வந்து தெளிவாக வந்து கேட்டுக்கிற முடியும். வானொலி ஆர்வலர் வந்து ஒரு கேள்வி கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நானும் இந்த மாதிரி வந்து எஃப்எம் ரேடியோ யூஸ் பண்ணுறேன், அது கூட வந்து எக்ஸ்ட்ரா வயரையோ ஏதாவது இந்த மாதிரி ஆண்டனா கொடுக்கும்போது தான் வந்து எனக்கு வந்து எதுவுமே கொடுக்காத போது நல்லா கேட்குது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆண்டனாவோ இந்த வயரோ யூஸ் பண்ணும்போது தான் நல்லா கிடைக்கிற சேனல் கூட இந்த மாதிரி எனக்கு வந்து இறைச்சலாக கிடைக்குது, இதுக்கு என்ன வந்து காரணம் அப்படிங்கிறத வந்து வானொலி ஆர்வலர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான விடை வந்து என்னன்னா, ஒரு உங்ககிட்ட நல்ல ஒரு ரிசீவர் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு ஹை சென்சிட்டிவான ரிசீவர் இருந்தால் அதுக்கு வந்து என்னை கேட்டால் வந்து ஆண்டனா அப்படிங்கிறது தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு சிங்கிள் வயரை வந்து ஒரு மீட்டருக்கோ ரெண்டு மீட்டருக்கோ வெளியில் எடுத்து விட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து நல்லா ரிசீவ் பண்ணால் அவங்க ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா இணைக்கிற ஆண்டனா வயரை வந்து அதிக திக்னஸில் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ பாயிண்ட் ஃபைவ் ஸ்கொயர் எம்எம் போடணும், அதுக்கு பதிலாக வந்து ஒன் ஸ்கொயர் எம்எம் போட்டிருப்பாங்க. அந்த ஆண்டனாவோட பொசிஷன் வந்து கரெக்டான பொசிஷனில் வந்து வச்சிருக்க மாட்டாரு. அந்த ஆண்டனா கூடிய போகக்கூடிய வயர்ல வந்து ஏதாவது வந்து டேமேஜ் இருக்கலாம். அந்த ஆண்டனா வந்து வயர்ல வந்து காப்பருக்கு பதிலாக அலுமினியம் யூஸ் பண்ணியிருந்தா சிக்னல் வந்து கரெக்டாக வந்து எடுக்காது. ஸோ அந்த ஆண்டனாக்கு பக்கத்துல வேற ஏதாவது பெரிய அளவிலான உலோக பொருட்களோ அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா வந்து அவருக்கு வந்து சிக்னல் பிரச்சனை வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. டிவி நம்ம வீட்டில் தான் வந்து அந்த எஃப்எம் ரேடியோ கேட்கும் போது டிவி வந்து ஆன் பண்ணும்போது அதோட சிக்னலோடைய அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து அப்படியே வந்து நம்மளை வந்து அனலாக் ரேடியோவில் வந்து கேட்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பக்கத்து வீட்டில் டிவி வந்து ஆன் பண்ணியிருந்தாலும், ஸோ ரெண்டு மூணு வீடு தள்ளி ஆன் பண்ணாலும் அது பக்கத்தில் ஆண்டனா வந்து இருந்தாலும் கண்டிப்பாக அதோட எஃபெக்ட் வந்து இந்த இதுக்கு வந்து இதாகும். ஸோ அதன் மூலமாக கூட வந்து எஃப்எம் சேனல் வந்து கேட்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தா ஸோ அதனால தான் ஆண்டனாவையோ இந்த மாதிரி இணைக்கும் போது வந்து எஃப்எம் சேனல் வந்து ரிசீவ் ஆகாம போறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஆண்டனா வயரை வந்து சிங்கிள் வயர்ல ஒரு மூணு மீட்டர்ல இருந்து அஞ்சு மீட்டர் வரைக்கும் தான் வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு மேல யூஸ் பண்றதுங்கிறதே வேஸ்ட்டு தான். ஏன்னா வந்து அதுல இருந்து வர்ற வந்து அந்த பவர் சப்ளை வந்து அவ்வளோ தூரம் வந்து ஆண்டனா வரைக்கும் வந்து போகாது. ஸோ மூணு மீட்டர்ல இருந்து அஞ்சு மீட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே நம்மள அடுத்து இன்னொரு நண்பர் வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாரு. பகல்ல விட நைட்ல வந்து அதிகமா நல்லா எஃப்எம் வந்து மெயினா வந்து கேட்குது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த வளிமண்டலத்துல அயனோஸ்பியர் அப்படிங்கிற ஒரு அடுக்கு ஒன்று இருக்கு. இந்த அடுக்கு தான் வந்து ரேடியோ சிக்னல், அந்த டிவி சிக்னலா இருந்தது, வயர் இல்லாம எந்த ஒரு சிக்னலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு இந்த அயனோஸ்பியர் தான் வந்து தூரம் டிராவல், இந்த சிக்னல் வந்து டிராவல் பண்றதுக்கு ஒரு காரணமா வந்து இருக்கு. ஸோ அது வந்து அந்த அயனோஸ்பியர் அப்படிங்கிறது வந்து பிரதிபலிக்கும் தன்மை வந்து உடையது. அது நீண்ட தூரத்துக்கு வந்து ஒரு சிக்னல், அந்த ரேடியோ சிக்னலா இருந்தாலும் சரி, எந்த சிக்னல் வேற எந்த சிக்னல் நெட்வொர்க் சிக்னலா இருந்தாலும் நீண்ட தூரத்துக்கு போறதுக்கு வந்து இந்த அயனோஸ்பியர் தான் வந்து அந்த நம்ம காற்றில் உள்ள அந்த மின்காந்த அலைகளை வந்து நீண்ட தூரத்துக்கு போக வைக்கிறதுக்கு இந்த அயனோஸ்பியர் தான் வந்து ரொம்ப வந்து உதவிகரமா இருக்கு. இந்த அயனோஸ்பியர்ல வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை, நேரத்துல வெயில் அதிகமாகும் போது இந்த அயனோஸ்பியர் வந்து அந்த அலைகளை வந்து நீண்ட தூரம் கொண்டு போற இதை வந்து அந்த வெப்பத்தால வந்து பாதிக்கப்படுது. அதனாலதான் ஒரு பதினோரு மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெப்பம் அதிகமா இருக்கிற டயத்துல வந்து சிக்னல் வந்து நீண்ட தூரத்துக்கு போக மாட்டேங்குது. இப்ப இரவு வந்து ஆக வந்து காற்றுல வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாகும். அந்த அயனோஸ்பியரோட அளவு வந்து கரெக்டான ஒரு இதுல இருக்கும்போது ஸோ இரவு நேரங்கள்ல வானொலி எஃப்எம் வந்து நல்லா தெல்ல தெளிவாக கிடைக்குது. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு எஃப்எம் ரேடியோ பத்தி வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.